ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சுவையான வெண்டைக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சாதாரணமாக எண்ணெய் போடாமல் கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆயில் கொஞ்சம் போட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருங்க. வீட்டில் இருக்க மிளகாய் பொடியை போட்டு சூப்பராக இந்த தொக்கை நம்ம பண்ணிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குங்க. வெங்காயம் தாராளமாக ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா பழமான தக்காளிகளை கொஞ்சம் அரிஞ்சதில் போட்டுடலாம். ஒரு 3-4 தக்காளியை வெட்டி போடுங்க. நல்லா வதக்கிக்கிட்டே வாங்க. வதக்கும் போதே நல்லா கிரேவியாக வரும். அந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் அதில் சேர்த்துடலாம். சாதாரணமாக சட்டியில் எண்ணெய் போடாமல் கொஞ்சம் ஹீட்டில் வதக்கி விட்டிங்கன்னா அந்த வழவழப்பு தன்மைலாம் போயிடும். அதுக்கப்புறம் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வீட்டு மசாலா பொடியை கொஞ்சம் 2 ஸ்பூன் அளவுக்கு அள்ளி அதில் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இறக்கிடுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான வெண்டைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான இந்த வெண்டைக்காய் தொக்கு நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நல்லா தரமாக செய்துட்டோம். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.